Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பற்றி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே அன்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு மனமாற இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நமக்கு இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு கவலைகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமை, மீண்டு வந்து வலிமையோடு போராடக்கூடிய சக்தி நமக்குள்ளேயே இருக்குது. மீண்டு வந்து வலிமையை அதிகரிச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாங்க இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இது பாருங்கள், இன்றைக்கி இந்த மியா வந்து இது சாட்டர்டே, நேற்று வெள்ளிக்கிழமை நைட்டு எப்படி கத்துறான் பாருங்கள், சாப்பாடு வேணும்ன்ட்டு. இவ்வளோ இவ்வளோ நாளாக வந்து நம்ம மியா தான் வந்து கத்துவான், அதுக்கப்புறம் அது வந்து சாப்பிட்டு போகும். இப்போ பார்த்திங்கன்னா இவனே என்னமோ பழகின மாதிரி வந்து அப்படி ஒரு கத்தல் கத்திக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு போட சொல்லி பசிக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி கூட கூட பேசிகிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் போட்டாச்சு. இங்கே ஒரு ஆள் சாப்பிட்ருக்குறாங்க, அங்கே ஒரு ஆள் சாப்பிட்ருக்குறாரு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு நாலு முப்பது அப்படிங்கும்போதே எழுந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க தூங்க போனேன். ஆனால் பிரபஞ்சம் பார்த்திங்கன்னா என்ன ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எழுப்பி விட்டுருச்சு அப்படின்னே சொல்லாங்க. நாலு இருபது அப்படிங்கும்போதே எழுப்பி விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு என்னோடய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. டெய்லி ரொட்டீன்ஸ் தான். வெளியிலேருந்து எல்லாம் உள்ளுக்குள்ளேயும் எல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்றாங்க செஞ்சிட்ருந்தேன். சரி, நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசலாங்க. எனக்கு கிடைச்ச அனுபவங்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து நான் எவ்வளவோ பதிவில் சொல்லியிருப்பேன், எவ்வளவோ ஒரு கவலைகள் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை கண்டு ஓடி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணும். நின்று ஒரு சமாளிக்கக்கூடிய வலிமை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாதுங்க. அதாவது பிரச்சனையாக அப்படின்னு காதில் விழுந்தாவே ஓடிடலாம் போல தான் இருக்கும். அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகள்லாம் தாங்க வரும். ஆனால் இப்போ எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நின்று எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியே எனக்கு தோணுதுங்க. நிறைய பதிவுகள்லேயும் நான் சொல்லியிருப்பேன், தள்ளி நின்று பார்க்கக்கூடிய ஒரு தைரியம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட நான் சொல்லியிருக்கிறேன். பிரச்சனைகள்லாம் வர்றது இயற்கை தான். அதிலிருந்து நாம் எப்படி வெளி வெளிவர்றோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட வாழ்க்கையவே நிர்ணயிக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மற்றவங்க சொல்கிறதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நானுமே அதை அட்வைஸாக கூட கேள்விப்பட்டிருக்கிறேங்க. ஆனால் அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அது எப்படி அதில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கஷ்டமாக தாங்க இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தீபமெல்லாம் ஏற்ற ஆரம்பித்தாச்சுங்க. ஒரு அஞ்சு இருபது அப்படிங்கும்போது தீபமெல்லாம் ஏற்ற ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி அந்த சிவனோட முகத்தை பார்த்துட்டே இருக்கணும் போல் கூட இருந்தது. வாசல்லையுமே பார்த்திங்கன்னா நம்மளோட கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு அந்த உருளியை வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. மங்களகரமாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுவும் அந்த நேரத்தில் இந்த தீபாவளியெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருக்குது. என் வாழ்க்கையிலேயே நான் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், ஒரு உருப்படியான விஷயம் அப்படின்னு கூட நான் இதை சொல்லுவேங்க. இதை நான் என்றைக்குமே ஃபாலோ பண்ணுவேன். நான் என்னோடய வாழ்நாளில் என்னால் எவ்வளோ நாள் முடியுமோ அந்தளவுக்கு நான் செய்வேங்க. இதில் கிடைக்கிற ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் எனக்கு எதுலேயுமே கிடைச்சதும் இல்லை. இது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. யாராக இருந்தாலும் நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய. நமக்கு நிறைய பிரச்சனைகள், ஆயிரத்தெட்டு கவலைகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய கவலைகள் இருக்கலாம், எது வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தை கொஞ்சம் பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வலிமை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குங்க. ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு தெரியுது அப்படிங்கும்போது அதை நாம் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை மாறுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு மியாவும் சேர்ந்துட்டு ஒரே அலப்பறை தாங்க முடியலைங்க. பாப்பா எந்திரிச்சிட்டா அப்படின்னு அந்த பக்கம் தூங்க வைக்கலான்னு போகும்போது அந்த சாமி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரே உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு ஒரே சத்தமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தானேயும் அப்படி வந்து விளையாடிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குமே வந்தாச்சுங்க. மாகாளி அம்மனையுமே இன்றைக்கி கொஞ்சம் நேரம் நின்று கடவுளோட முகத்தை, மாகாளி அம்மனோட முகத்தையும் சரி, அந்த சிவனோடையும் முகத்தையும் சரி பார்க்கும்போது எனக்கு என்னன்னே தெரில. கொஞ்ச நேரம் நின்று பார்க்கணும் போலயே இருந்தது. நின்று பார்த்து நானுமே மனமாற இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் இல்லை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதை உணர்ந்து அனுபவித்து இந்த வாழ்க்கையை நல்ல முறையாக வாழணும் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு வேண்டுதல் அப்படின்னே நான் சொல்லுவேங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தூதுவளையில் ரசமாக வச்சுட்டேங்க. கொள்ளு தான் செய்ய போகிறேன். அதனால் கொள்ளில் வந்து கொள்ளு சூப்பாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. அதை வந்து சூப்பாக செஞ்சிட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த தூதுவளையை வந்து தூதுவளையில் ரசமாக வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் நிறையாவே நான் பறிச்சுட்டு வந்திருந்தேங்க, நாளைக்கும் சேர்த்தியே. ஏன்னா ஒரு மூணு நாளாவது தொடர்ந்து குடித்தோம் அப்படின்னா தான் ஏதாவது ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அப்படி செஞ்சுருந்தேன். இங்கே பாருங்கள், கொள்ளு ரசம். இந்த பக்கம் கொள்ளு ரசத்துக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது கொள்ளு சூப், சாரி கொள்ளு சூப்புக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்குமே நேற்று செஞ்சிருந்த மாதிரியே தான் பூண்டு, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு எல்லாமே போட்டு வதக்கி விட்டுட்டு அரைச்சி நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப் ரெடி ஆயிருங்க. நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த சளி ஒரு வகை ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
இதைத்தாங்க சொல்ல வர்றேன். நமக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னா இந்த அதிகாலை நேரம் தாங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் யார் இது இது நாள் வரைக்கும் யாராவது நம்மளை எப்படி சொல்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதிலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் தோணும். ஆனால் அதையெல்லாம் இப்போது அதே பிரச்சனைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை பக்குவ பக்குவப்படுத்துறதுக்காக தான் அப்படின்னு கூட மற்றவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அந்த பக்குவம் அப்படிங்கிறது தானாக வந்துடாது. அதுக்கு நாமுமே கொஞ்சம் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உண்மையுமே எனக்கு புரிஞ்சுதுங்க. ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷனும் நம்மக்கிட்டேயே இருக்குது. அதை தேடி கண்டுபிடிச்சி வலிமையோடு வெளிவர்றது அப்படிங்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இல்லை அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே மூழ்கி நம்மளோட வாழ்க்கையவே தொலைக்க கொண் கொண்டான ஒரு வாய்ப்பும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாமல் அதிலிருந்து மீண்டு வரக்குண்டான ஒரு அதிகாலை நேரத்தை கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய வேண்டுகோள். நான் பார்த்திங்கன்னா என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேஸ் பார்க்குற வேலை வந்தாச்சுங்க. அதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கேமரா பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தாங்க ஒரு பிரைட்னஸ் இல்லாமல் இருக்குது. அது நான் தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா எண்ணெயில் வச்சிட்டேன் போல் இருக்குது. அந்த கேமராவில் வந்து எண்ணெய் அப்படியே இதாயிருச்சு. என்ன தான் தொடச்சி விட்டாலும் அது சரியாக மாட்டேங்குது. ஒரு சில டைம் இந்த மாதிரி தான் ஆயிடுது. இது நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சுங்க. அதனால் என்னால் அதை இது பண்ண முடியல. சாரி, மன்னிச்சுக்கோங்க. இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.